Magaram உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் உங்களுக்கு நல்லதும் பண்ணுவார், கெட்டதும் பண்ணுவார். அவரை தாண்டி தான் எந்த தெய்வமாக இருந்தாலுமே உங்களை வந்து காப்பாற்ற முடியும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதியே சனி. அப்படி இருக்கும்போது தெய்வீக தன்மையை கொண்ட ராசினா அது பன்னெண்டு ராசிலேயே magaram தான். என்னங்க நீங்கள், நாங்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம், எந்த வேலையை எடுத்தாலும் அந்த வேலையில் ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துடுது, எங்களை போய் தெய்வீக தன்மைன்னு அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு நினச்சா, தெய்வத்தை நாடி இமயமலை மேலே ஏறுறவங்களுக்கு தான் நிறைய கஷ்டம் வரும். உள்ள ஊர்லேயே இருந்துக்கிட்டு இமயமலையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமுமே வராது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் தினம் தினம் ஆன்மீகத்தை நெருங்கிக்கிட்டே இருக்கீங்க. அதனால் சில கஷ்டங்களை அனுபவிச்சு தான் ஆகணும். magaram வாங்கி வந்த வரமே இதுதான். கவலைப்படாதீங்க, ரொம்ப நாள் சோதனைகளும் கஷ்டங்களும் வரவே வராது. நீங்கள் நம்புகிற தெய்வம் உங்களை கை விடவே விடாது. நிச்சயமாக உங்களாலேயும் மற்றவர்களைப் போல வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். எப்படி முடியும்? முடியாத ஒன்றுக்கு ஆசைப்படுங்க. யாராலையுமே செய்ய முடியாத ஒரு வேலையை செஞ்சு அதில் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுங்க. யாராலையுமே சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுங்க. நிச்சயமாக அதில் நூறு சதவீதம் உங்களால் அடைய முடியல அப்படின்னாலும் அதில் முக்கால்வாசி கிணற தாண்ட முடியும். அப்படி நீங்கள் தாண்டினாலே சரித்திரம் படைத்தவர்களாக magaram மாறியே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜனித்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய உடல் சரீரத்தில் ஏதாவது ஒரு வலி நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதோடையே கடினமாக வேலை செய்வீங்க. வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தலைவலியே உங்களுக்கு ஞாபகமே வரும். வேலையில் இருக்கும்போது வராது. ஏன்னா கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்றத தாரக மந்திரமாக எந்நேரமும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது magaram தான். ரெண்டாவது, சில பேருக்கு வயிற்று பகுதியில் பயங்கரமான வலியோடையே தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி வாழ முடியுது? நீங்க நம்புற அந்த குலதெய்வம் தான், நீங்க நம்புற அந்த இஷ்ட தெய்வம் தான். நீங்க வேணா உங்களுடைய குலதெய்வத்தை மறந்து இருக்கலாம் ஒரு சில காரண காரியங்களோட. யாருமே வேணும்னு மறக்கிறதே கிடையாது. ஆனா உங்களை படைத்த அந்த தெய்வம் என்னைக்குமே உங்களை மறந்ததே கிடையாது. அதனால தான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இன்னைக்கும் magaram வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கு. பொதுவாக உங்களுக்கு வேலை எப்படி அமையும் அப்படின்னா, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரியோட கட்டளையை கேட்டே நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். சுயமாக நீங்கள் எந்த விதமான ஒரு முடிவையும் எடுக்க முடியாது. ஆனால் சுயமாக யோசிக்கலாம். அந்த யோசனையை உங்களுக்கு மேலே இருக்கவங்க கிட்ட சொல்ல முடியும். அவங்க கையில் தான் இருக்குது அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காம போகிறதும். ஏற்றுக்கும் பட்சத்தில் magaram அந்த அலுவலகத்திலேயே, அந்த இடத்திலேயே, அந்த சுற்று வட்டாரத்திலேயே ரொம்ப ரொம்ப சிறந்து விளங்கும். ஏற்றுக்காத பட்சத்தில் magaram ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகும். நான் அழுத்தி ஆழமாக சொல்லிக்கிறது இது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உங்களுடைய மதிப்பு மரியாதை இந்த ரெண்டையும் யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க கிட்ட வேலை செய்யுங்க.
யார் கேட்குறாங்களோ அவங்க கிட்ட உங்களுடைய யோசனைகளை சொல்லுங்க. உங்களை புறக்கணிப்பவர்கள் கிட்ட நீங்கள் எத்தனை முறை போய் முட்டி முட்டி சொன்னாலும் அந்த கதவு திறக்கவே திறக்காது. மன வருத்தம் மட்டுமே தான் மிச்சமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல நேற்று தான் வந்து வேலைக்கே சேர்ந்துருப்பாங்க. அவங்க எது சொன்னாலுமே கேட்டுப்பீங்க. பத்து வருஷமாக அதே வேலையில் இருப்பாங்க, அவங்க எது சொன்னாலும் கேட்டுப்பீங்க. அது மாதிரி உங்களுக்கு தெரியாத விஷயங்களை யார் சொன்னாலும் கைகட்டி வாய்ப்பொத்தி கேட்கக்கூடிய மகத்துவமான குணம் உங்களுக்கு இருக்கு. அதனால தான் இன்னமும் நீங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர்ந்துக்கிட்டே இருக்கீங்க. மகரத்துக்கு இருக்கக்கூடிய தன்னடக்கம் போல வேற யாருக்குமே இருக்க முடியாது. ஆமாம், magaram எந்த குடும்பத்தில் இருக்கோ அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருமே தன்னடக்கத்தன்மையோட தான் இருப்பாங்க. ஏன்னா magaram மாற்றிடும், இப்படி தான் இருக்கணும். எத்தனை பேர் வந்து நம்மளை புகழ்ந்தாலும் அதை அவங்க முன்னாடி நம்ம ஏற்றுக்காத மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா ஏற்றுக்கிட்டா நாம் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் உடனே இவங்களே தற்பெருமையில் எப்படி பேசுகிறாங்க பாரு அப்படின்னு இந்த ஊர் நமக்கு பின்னாடி பேசும் அப்படின்னு பாடத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கும். வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கறதே magaram. அப்பேற்பட்ட மகரத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலை நிச்சயமாக கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கண்டிப்பாக கிடைக்கும், கவலையே படாதீங்க. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு இரண்டு நான்கு கூட்டும் போது எட்டு, அந்த மேற்பகுதியில் நீங்கள் பல கஷ்டங்களை அனுபவித்து இருந்தால் நிச்சயமாக இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்தது அத்தனையுமே நடந்தே தீரும். சனியின் வேலையே அதுதான். கஷ்டத்தை கொடுத்து உங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுத்து ஞானத்தை வளர்த்து உங்களை ஒரு ஆளா ஆக்கி விடுறது தான் சனி பகவானின் வேலையே. அதனால மனசை மட்டும் தளர விட்டுடாதீங்க. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாது. சந்தோஷமா இருங்க, இறை நம்பிக்கையோட இருங்க. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் உங்களால எந்திரிச்சு நிக்க முடியுதுல்ல. இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தானே நின்றுக்கிட்டு இருக்கீங்க. யாருக்கிட்டையும் போய் எந்த உதவியும் கேட்கலையே. ஏன்னா magaram கேட்டா எவனும் செய்ய மாட்டான். வந்து மகரத்துக்கு ஒரு உதவி அப்படின்னாலே ஊரே பத்தடி தள்ளி தான் நிற்கும். ஆனா யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டம்னா நள்ளிரவு இரண்டு மணி ஆனாலும் magaram வீட்டை விட்டு கிளம்பி போய் அந்த இடத்துல முதல் ஆளா நின்று எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு தான் வரும். இந்த ஆண்டு சனி பகவான் உங்களுக்கு நிறைய பாடத்தை சொல்லி கொடுத்துட்டாரு. எது நல்லது, எது கெட்டது, யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரு உங்ககிட்ட வந்து பேசும்போது அவங்க உங்களை ஏமாத்தணும் அப்படின்ற எண்ணத்தோட வராங்க அப்படின்ற அனைத்து ஞானத்தையுமே மகரத்திற்கு வழங்கிட்டார். இனிமே magaram வாழ்க்கையில தங்கமா இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் magaram தகரமா இருந்துகிட்டு இருந்தது. இனிமே அந்த தகரம் தங்கமாக ஊர் முன்னே ஜொலித்தே தீரும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்க நினைச்ச மாதிரி தான் உங்களுடைய திருமணமே அமையும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எண்ணம் போல் வாழ்க்கை. அதனால எந்நேரமும் நீங்க நல்லதை மட்டுமே தான் நினச்சிக்கிட்டே இருக்கீங்க.
அந்த திருமண வாழ்க்கையும் நீங்கள் நினச்சா மாதிரி நல்ல விதமாகவே தான் அமையும். குழந்தை பாக்கியம் இந்த ஆண்டில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். சந்தோஷமாக இருங்க, அன்னதானம் பண்ணுங்க. நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு மகிமை இருக்குது. எத்தனை சந்ததியர்கள் எடுத்தாலும் நீங்கள் செஞ்ச அந்த தானம் நின்று உங்களையும் உங்களுடைய தலைமுறையையும் கண்டிப்பாக காத்து ரட்சித்தே தீரும். முக்கியமாக புத்திர பாக்கியம் அமையணும் அப்படின்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஊருக்கு சாப்பாடு போட்டால் மட்டுமே தான் சாத்தியமாகும். ஏன்னா பித்ருக்களின் சாபம் மகரத்தை நிறைய சுத்திக்கிட்டு இருக்கு. முன்னோர்கள் சாபத்தை தெரிஞ்சோ தெரியாமையோ நிறைய வாங்கி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் எப்படி கழிக்கணும் அப்படின்னு நாம இந்த சமுதாயத்தில் இறங்கி தேட ஆரம்பிச்சோம்னா பல கோடி பரிகாரங்கள் நம்மை சூழ்ந்து வரும். அதையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நமக்கு வயசே ஆகிடும். அதனால அன்னதானம் பண்ணுங்க. ஒரே ஒரு வேளை உணவுக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு அவங்க வயிறு நிறைய நிறைய சாப்பாடு போட்டு அனுப்புங்க. உங்க வீட்டில் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டாவதை எவராலும் தடுக்க முடியாது. இது மிகப்பெரிய தேவ ரகசியம். சித்தர்கள், தேவர்கள், ரிஷிகள் மட்டுமே அறிந்த ரகசியம். இன்னைக்கு மகரத்தை தேடி வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். பிரபஞ்சம் முடிவு எடுத்துடுச்சு, magaram இனிமே வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படின்னு. உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டுமே தான் உங்களை வாழ்க்கையில உயரத்துக்கு கொண்டு போற ஒரு மாபெரும் சக்தி. அவங்கள நீங்க எந்த அளவுக்கு அனுசரிச்சு போறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க நினைச்ச காரியம் அத்தனையுமே சாதகமாக மாறும். எந்த விதமான தடங்கல்களும் இல்லாம நீங்க உங்களுடைய இலக்கை போய் ரொம்ப சுலபமா அடைய முடியும். ஏன்னா மகரத்துக்கு யார் துணையாக வந்தாலும் சரி, அவங்க மூலமா magaram மேலும் இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் உயரத்திற்கு செல்லுமே தவிர ஒரு அடி கூட magaram வாழ்வில் இறங்காது. திருமண பொருத்தங்கள் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா ரிஷபம், கடகம், கன்னினா ரொம்ப சேஷ்டம். இந்த ராசிகளை magaram மணந்தாலோ இல்லை மகரத்தை இந்த ராசிகள் மணந்தாலோ திருமண வாழ்க்கை ரொம்ப சேஷ்டமா இருக்கும். எந்த விதமான ஒரு இடையூறும் இல்லாம வாழ்க்கை சுபிக்ஷமா போய்கிட்டே இருக்கும். குடும்ப வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ராசி எண் நான்கு. இந்த நாளை மட்டும் தயவு செய்து எந்த இடத்துலையுமே நீங்கள் பயன்படுத்தாமல் விட்டுடாதீங்க. ஏதோ ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிக்கிறீங்க, அந்த விஷயம் நான்கு அப்படின்ற எண்ணோட முடியுதா? உதாரணத்துக்கு இப்போ ஒரு கடைக்கு போய் ஒரு வண்டியை வாங்குறீங்க, அந்த வண்டியோட எண்களை கூட்டி பார்க்கும்போது நான்குன்னு வருதா? வாங்கிக்கோங்க. அந்த வண்டியால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்நாளில் எந்த விதமான ஒரு ஆபத்துமே நடக்காது. இன்னொரு இடத்துக்கு போறீங்க, பொன் செல்வத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தங்கம் எடை போடும் போது நான்கு அப்படின்ற ஒரு எண்ணுக்கு மேலே வருதா, அது நான்கு கிராமாக இருக்கட்டும் இல்லை நான்கு சவரனா கூட இருக்கட்டுமே, நான்குக்கு மேலே வருதா, தயவு செய்து கண்ணை மூடி வாங்கிக்கோங்க. அந்த செல்வத்தால் உங்களுடைய இல்லத்தில் மகாலட்சுமியின் வாசம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். செல்வம் உங்களுக்கு பெருகிக்கிட்டே தான் இருக்கும். காரணம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு அப்படின்ற எண்ணிற்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. உங்களை வாழ்க்கையில உயர்த்தக்கூடிய ஒரு ஏணி அப்படின்னே சொல்லலாம். இனிமே magaram நல்லா இருக்க போகுது. பட்ட கஷ்டம், சிந்திய கண்ணீர் அனைத்துக்குமே ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு அவமானம், முக்கியமாக இந்த குழந்தை இல்லை அப்படின்றதுனால போகிற இடத்துலலாம் தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வர வேண்டியதாக இருந்தது. இத்தனை நாளாக நம்ம கண்ணுக்கு முன்னாடியே பேசுவாங்க. அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு நீங்கள் பொறுமையாக இருந்ததால் இந்த பூமியை ஆளக்கூடியவர்களாக நிச்சயமாக மாறியே தீருவீர்கள். ஏன்னா பொறுத்தார் பூமி ஆழ்வார். உங்களுடைய பொறுமைக்கு அப்பேற்பட்ட ஒரு வெகுமானம் வரப்போகுது. magaram வாழ்க்கையில் இனிமேல் நல்லா இருக்கும். பட்ட கஷ்டம் அத்தனையுமே உங்களை விட்டு மறைஞ்சி போகக்கூடிய காலமும் நேரமும் கனிஞ்சு வந்துடுச்சு. எந்த விதமான மன உளைச்சலுக்குமே ஆளாகவே ஆளாகாதீங்க. இறை நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல விதமாகவே நடக்கணும்னு நானும் அந்த பரமேஸ்வரன் கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்லதே நடக்கும், ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். மகர ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.